எங்க போயிட்டு இருக்க?
ஐயையோ, இந்த பொம்பளை எதுக்கு நம்மள கூப்பிடுதுன்னு தெரியலையே. என்ன சின்ன பொண்ணக்கா, எதுக்கு என்ன கூப்பிட்டிய?
என்ன பூமாரி, எங்க போயிட்டு வர?
நான் எங்க போனா இந்த பொம்பளைக்கு என்னையா எப்ப?
ஏ பூமாரி, நில்லுப்ல, எங்க போயிட்டு இருக்க? ஏ பூமாரி, நில்லுப்ல, எங்க போயிட்டு இருக்க?
ஐயையோ, இந்த பொம்பளை எதுக்கு நம்மள கூப்பிடுதுன்னு தெரியலையே. என்ன சின்ன பொண்ணக்கா, எதுக்கு என்ன கூப்பிட்டிய?
என்ன பூமாரி, எங்க போயிட்டு வர?
நான் எங்க போனா இந்த பொம்பளைக்கு என்னையா எப்ப பாரு எங்க போற என்ன பண்றேன்னு ஒரே கேள்வியா கேட்டுட்டு இருக்குப்பா. அது ஒண்ணும் இல்லக்கா, அம்மா கடைக்கு போயிட்டு வர சொன்னாவ, அதான் போயிட்டு இருக்கேன்.
நம்ம ஊர் ஆத்துல தண்ணி வருது பூமாரி, நான் குளிக்க போறேன், நீ வாரியா?
என்னது, ஆத்துல தண்ணி வருதா? எப்பக்கா வந்துச்சு?
அது ஒன்றும் தெரியலையே, நான் குளிக்க போறேன், நீ வாரியா என்ன?
எனக்கும் குளிக்க ஆசையா தான் இருக்குது, நான் அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்க்கா.
சரி சரி, நீ உன் அம்மா கிட்டயே கேட்டுட்டு சொல்லு, நான் குளிக்க போறேன்ப்பா. குளிக்க போறேனே, குளிக்க போறேனே, நான் குளிக்க போறேனே.
ச்சே, இந்த அக்கா எவ்வளவு ஜாலியா குளிக்க போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. நம்மளும் எப்படியாவது அம்மா கிட்ட கேட்டுட்டு குளிக்க போக வேண்டியதுதான்.
வெளியே எங்கேயாவது கூட்டு போனால் எவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம்?
எக்கா, எக்கா,
இந்த குட்டி சத்தம் வேற இப்போ வந்துருச்சா?
எக்கா, நம்ம ஊர் ஆத்துல தண்ணி வருதாக்கா.
என்னடி சொல்ற, தண்ணி வருதா?
ஆமாக்கா, தண்ணி வருது, நம்ம பார்க்க போலாமா? நீ அம்மா கிட்ட கொஞ்சம் கேக்குறியா?
சரி பூமாரி, அம்மா வரட்டும், நான் கேட்குறேன். என்ன பிள்ளைகளா, என்ன பண்ணிட்டு இருக்கிய? வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிட்டு சாப்பிடலாம். ஏம்மா, நம்ம ஒரு ஆற்றுல தண்ணி வருதாம்மா, எங்களை பார்க்க கூட்டிட்டு போறீங்களாம்மா? ஏட்டி, பொம்பளை பிள்ளைகளா கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருங்க. அங்கே போகணும் இங்கே போகணும்னு ஒரே வெளியே போகணும்னு நினச்சி ஆசைப்படக்கூடாது.
ஏம்மா ப்ளீஸ்மா, எங்களை கூட்டிட்டு போங்கம்மா.
சொன்னா புரிஞ்சுக்க பூமாரி, அதெல்லாம் ஒன்றும் வெளியே போக வேண்டாம். ஒழுங்கா வீட்டில் உட்காந்து படிங்க.
ஏம்மா, சின்ன பொண்ணக்காலாம் போறாங்கம்மா, எங்களையும் கூட்டிட்டு போங்கம்மா.
அவளுக்கு வேற வேலை இல்லை, எங்கே போனாலும் நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் இப்படி சொல்லிக்கிட்டே போறா. நீங்கள் வேற என்ன அங்கே கூட்டிகிட்டு போன்னு சொல்லி செர பண்ணிட்டே இருக்கீல. ஒரு நாள் இருக்குது அவளுக்கு. ஏம்மா அங்கே கூட்டிகிட்டு போங்கம்மா, வீட்டில் ரொம்ப போர் அடிக்குதுமா. அதெல்லாம் ஒன்றும் வெளியே போகக்கூடாது, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னதான் திட்டுவார்.
ஏம்மா ஏம்மா, அப்பா போகலான்னு சொன்னா எங்களை கூட்டிட்டு போவீங்களாம்மா?
என்ன எல்லாரும் எதை பத்தி பேசிட்டு இருக்கிய?
உங்கள் பிள்ளைகளே ஆற்றுல குளிக்க போகணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளுவே, அதான் கூட்டிகிட்டு போகலாமா வேண்டாமான்னு பேசிகிட்டு இருக்கேன்.
பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேக்குதுல்ல, கூட்டிட்டு போயிட்டு வா.
ஐயா ஜாலி, நம்ம ஆத்துக்கு போறோம். ஏம்மா, இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குமா.
ஏ பூமாரி, அங்க பாரு, அந்த சின்ன பொண்ணக்கா என்ன பண்றாங்கன்ட்டு.
அந்த அக்கா பண்றதெல்லாம் பார்த்தா ஒரே சிரிப்பா இருக்குல்ல?
ஹாய், நீங்களும் வந்துட்டீங்களா? அங்கேயே நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வாங்க வாங்க, தண்ணியில வந்து விளையாடுங்க.
சரி, நீங்க ரெண்டு பேரும் மெதுவா போய் குளிச்சுட்டு வாங்க, நான் இந்த கல்லுல உட்காந்துருக்கேன். ஏ பூமாரி, தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குல்ல?
ஆமாக்கா, நம்ம ரெண்டு பேரும் தண்ணிய மேல ஊத்தி ஊத்தி விளையாடுவோமா?
ஆ, விளையாடலாமே.
என்னக்கா நீங்க அங்கேயே உட்காந்துட்டீங்க, தண்ணியில வரலையா?
நான்லாம் ஒன்றும் வரல, உன்னால தான் நான் பிள்ளையில கூட்டிகிட்டே இங்கே வந்திருக்கேன். நீ வெளியே போறவா, நான் அங்கே போறேன் இங்கே போறேன்னு ஒரே சொல்லிக்கிட்டே போயிடுற. உன்னால இந்த பிள்ளைகளும் என்னையும் அங்கே கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காவ. அதான் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்தேன். எல்லாம் உன்னால தான்.
ஏக்கா இப்படி சலிச்சுக்காதேக்கா, பிள்ளைகள பாருங்க எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க.
ஆமா, அது என்னவோ உண்மைதான்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹாய். எல்லாரும் உங்க பர்த்டே டேட்டை கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க உங்களை விஷ் பண்ண ரெடியா இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, cartoonparithabangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.